வேதங்களை ஆள்பவனே வேண்டியே தொழுதோம் உம் திருவடியே. கடவுள் டிவி நேயர்களுக்கு ரேகாமணியின் அன்பு வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கின்ற விநாயக பெருமானை தரிசித்து வருகிறோம். இன்றைய தினம் அம்பர் மாகாளம் என்கின்ற திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய அச்சம் தவிர்த்த விநாயகரை தரிசிக்க இருக்கிறோம். பெயரிலேயே உண்டு அச்சம் தவிர்த்த விநாயகர், அச்சத்தை போக்கியவர். யாருடைய அச்சத்தை எப்படி போக்கினார், அதை பற்றி தான் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். தேவார பாடல் பெற்ற திருத்தலம் இந்த அம்பர் மாகாளம் திருத்தலம். இங்கு தேவி இறைவனை வழிபட்ட அற்புதமான திருத்தலமும் கூட. சோமாசி மாற நாயனார், சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அடியார்களுள் ஒருவர் சோமாசி மாற நாயனார். யாகம் செய்து அதன் மூலமாக இறை அடியவர்களுக்கு தொண்டு செய்தவர் இந்த அடியவர். இவருக்கு இறைவனுக்கு ஒன்று செய்யணும், அதுவும் வித்தியாசமான ஆசை. யாகம் செய்கின்ற பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அவிர்பாகத்தை இறைவனே நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆசை அவருக்கு உண்டு. தொடர்ந்து யாகம் செய்து உலக உயிர்களினுடைய நன்மைக்காக இவர் தன்னுடைய வாழ்நாளையே கொடுத்ததால் சோமாசி மாற நாயனார் என்கின்ற பெயர் இவருக்கு ஏற்பட்டது. இந்த திருத்தலத்துல அம்பரன் என்கின்ற ஒரு அசுரனை கொன்று அந்த பாவமானது நீங்க வேண்டி காளி தேவி இங்கு இருக்கக்கூடிய இறைவனை வணங்கி அந்த பாவத்திலிருந்து விடுபட்டார். அதனால் இந்த திருத்தலமானது அம்பர் மாகாளம் என்கின்ற பெயரை பெற்றது. சரி, இப்ப சோமாசி மாற நாயனார் அவருடைய ஆசை நிறைவேறியதா? அவருடைய அந்த அச்சம், நாம் செய்த அந்த யாகத்தில் இறைவன் வந்து பெற்றுக்கொள்வாரா என்று அவன் எண்ணிய அந்த சந்தேகம், அச்சம் தீர்ந்ததா? அதை பற்றி பார்ப்போம். இப்ப அந்த யாகம் செய்யணும், அந்த யாகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளை இறைவன் வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனை தான் நேரடியாக செய்யாமல் இறைவனினுடைய தோழனாக இருக்கக்கூடிய தம்பிரான் தோழரினுடைய உதவியோடு செய்ய அவருக்கு எண்ணம் தோன்றியது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவயோக நிலையை கற்றுக்கொண்டு வந்ததால் அவருக்கு மயக்கமும் பித்தமும் அதிகரித்தது. அதிலிருந்து தீர்வதற்காக தூதுவளை கீரையும் பாகற்காயையும் அவர் விரும்பி எடுத்துக்கொள்வது உண்டு. இப்ப இந்த இரண்டையும் தினமும் அவருடைய இல்லத்திற்கு கொண்டு வந்து கொடுக்கிறார் சோமாசிமாற நாயனார் பரவை நாச்சியாரிடம். அதனை பெற்றுக்கொண்ட அவருடைய மனைவி சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு தேவையானவற்றையெல்லாம் செய்து தருகிறார். இப்ப தினமும் இவையெல்லாம் தடையின்றி கிடைக்கிறதா? ஒரு நாள் சுந்தரமூர்த்திக்கு ஒரு சந்தேகம், தினமும் இவையெல்லாம் கிடைக்கிறதே, இதனை யார் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் என்கின்ற கேள்வியை கேட்க, அதன் பிறகு சோமாசி மாற நாயனாரினுடைய பெருமை அங்கு புலப்படுகிறது. இப்ப அவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்ப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறார். இப்ப அந்த வாய்ப்பு இயல்பாவே அவருக்கு கிடைக்கிறதா? இப்ப சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அவரை கண்டு தங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அதற்காகத்தானே காத்து கொண்டிருந்தார் சோமாசிமாற நாயனார். இப்படி சொன்னவுடன் சுந்தரமூர்த்தி சுவாமிகளிடம் தன்னுடைய ஆசையை தெரிவிக்கிறார் அந்த நாயனார். நான் யாகம் செய்கின்ற பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அவிர்பாகத்தை இறைவனே நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும், அதுதான் என்னுடைய ஆசை, அதற்கான வழியை தாங்கள் அமைத்து தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள், அதற்கான வழியை நான் அமைத்து தருவேன், ஆனால் இறைவன் எங்கும் இருப்பவன், எல்லா திருவிளையாடல்களையும் செய்பவன், எந்த ரூபத்துல எப்ப எப்படி வந்து அதனை பெற்றுக்கொள்ள வருவார் அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது. வருவாரா அப்படிங்கிறத நான் கேட்டு சொல்றேன், ஆனா எந்த ரூபத்துல எப்படி வருவார் அதையும் கேட்க முடியாது இல்லையா? அதனால எப்பவுமே நீ தயாராவே இருக்கணும் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறார். எப்பவுமே அலர்ட்டா இருப்பா, இறைவன் எப்பனாலும் வரலாம் அப்படின்னு சொல்றாரு. அந்த உறுதிமொழியை சோமாசிமாற நாயனார் கொடுக்கிறார். எப்படி எப்பொழுது எங்கு வந்தாலும் நான் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு உறுதி கொடுத்த உடனே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எம்பெருமானிடம் வேண்டுகிறார். அவரிடம் வேண்டுகின்ற பொழுது, தியாகேசரை நினைத்து மனமுருகி வேண்டுகின்ற பொழுது அவரும் வருவதாக ஒப்புக்கொள்கிறார். இப்ப அவர் வராருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவர் சும்மா இருப்பாரா? தினமும் யாகம் செய்யறவரு இறைவர் வராரு அப்படின்னா இன்னும் மகிழ்ச்சியாக அன்றைய தினம் யாகத்தை செய்கிறார். யாகம் நிறைவு பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. அவிர்பாகம் பெறுவதற்காக இறைவனும் வருகிறார். எப்படி வருகிறார்? நீச வடிவத்தில் அனைவரும் பார்த்து பயப்படக்கூடிய அருவருப்பு கொள்ளத்தக்க ஒரு ரூபத்தில் வருகிறார். அரைக்கால் சட்டை அணிந்து கொண்டு, இறந்த கன்றினை தன்னுடைய தோளிலே போட்டுக்கொண்டு, கையில் கல் பானையை ஏந்தி கொண்டு, நாய்கள் புடைசூழ, பார்வதி தேவியும் தன்னுடைய கரங்களிலே கல் பானையை கொண்டு வர, இரண்டு மகன்கள் முருகப்பெருமானும் விநாயக பெருமானும் சிறுவர்களாக அங்கு உருவம் எடுத்து ஆடி வர, இப்படி அவர்கள் வருகின்ற அந்த தோரணையே பார்ப்பவர்களுக்கு பயத்தையும் அருவருப்பையும் ஏற்படுத்துகிறது. ஆனா என்னதான் இப்படி மாறுபட்ட உருவம் கொண்டாலும் கூட அவர்களினுடைய முகத்தில் அந்த தெய்வீக கலையானது தாண்டவம் ஆடுகிறது. என்னதான் நம்முடைய உருவம் மாறினாலும் கூட அந்த முகம், அந்த கண் நமக்கு காட்டி கொடுத்து விடும் இல்லையா? தெய்வம்னா சும்மாவா? தெய்வீக கலை அவர்களினுடைய முகத்தில் தெரிகிறது, அதனை மறைக்க முடியவில்லை. இப்ப வரார்கள். அவர்கள் வருவதை பார்த்த அந்த யாகத்தில் இருந்த அந்த உறவினர்கள், சுற்றத்தார் எல்லாம் பயந்து ஓடிடுறாங்க. இப்ப சோமாசிமாற நாயனாருக்கும் அவர்களின் குடும்பத்தாருக்கும் வருவது யார் என்பது ஓரளவுக்கு புரிகிறது. அவர்களின் முகத்தில் அந்த தெய்வீக கலையை பார்த்து. கூட வர விநாயக பெருமான் என்ன செய்யறாரு? வரவர் சிவபெருமான் தான் என்று அவர்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார். நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக ஒரு எச்சரிக்கை தெரிவித்து அவர்களினுடைய அச்சத்தை போக்குகிறார். அதனால் தான் அச்சம் தீர்த்த விநாயகராக அவர் புகழப்படுகிறார். இப்ப இந்த ரூபத்துல வந்த இறைவனுக்கு அவிர்பாகத்தை வழங்குகிறார் சோமாசிமாற நாயனார். அதனை பெற்றுக்கொண்ட இறைவன் எல்லா அருளாசிகளையும் அவர்களுக்கு கொடுத்துவிட்டு சென்று விடுகின்றனர். இப்படி அந்த அச்சத்தை தீர்த்ததால் அச்சம் தீர்த்த விநாயகராக இந்த விநாயகர் போற்றப்படுகிறார். இந்த திருத்தலத்துல இவருக்கு பல திருவிழாக்கள் நடைபெறுகிறது. நூற்று எட்டு மோதகத்தால் கொழுக்கட்டையால் ஆன ஒரு அர்ச்சனை, சகஸ்ரநாமம் சொல்லி அர்ச்சனை செய்கின்ற பொழுது நமக்கு எல்லா பேறுகளும் கிட்டும் என பக்தர்கள் தன்னுடைய நேர்த்தி கடனாகவே இதனை செலுத்தி கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு வருடமும் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரத்துல இங்க யாக திருவிழா ரொம்ப விமரிசையாக நடைபெறுகிறது. அறுபத்து மூவர் வரலாற்றை போற்றி புகழ்கின்ற பெரிய புராணத்தில் இந்த கருத்தானது குறிப்பிடப்படவில்லை. இந்த யாக கதை, இறைவன் வந்து பெற்றுக்கொண்ட அந்த கதையானது அங்கு இல்லை. ஆனால் சோமாசிமாற நாயனாரினுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த வரலாற்றில் அவர்களுக்கு உதவி புரிந்த விநாயக பெருமான் அச்சம் தீர்த்த விநாயகராக போற்றப்படுகிறார், வணங்கப்படுகிறார். அவரை வணங்குகின்ற பொழுது நமக்கு பயம் என்கின்ற உணர்வு தேவையில்லாமல் தோன்றாது. அந்த பயத்தை போக்குபவராக, அச்சத்தை போக்கக்கூடியவராக இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் இருக்கிறார். மீண்டும் நாளை வேறொரு திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய விநாயகரை தரிசனம் செய்யலாம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது ரேகாமணி. நன்றி, வணக்கம்.